யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திசை விகாரை தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமென வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு இன்று பிற்பகல் சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரை தொடர்பில் பிரதேச சபையால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமென ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வன்னியசிங்கம் பிரபாகரன் தீர்மானம் ஒன்றை முன்வைத்தார். குறித்த தீர்மானம் சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. சபையில் தொடர்ந்து கருத்து தெரிவித்த வன்னியசிங்கம் பிரபாகரன் குறித்த வழக்கை பிரதேச சபையின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனே செய்ய வேண்டுமென தவிசாளரிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்தார். இதற்கு பதில் வழங்கிய தவிசாளர் குறித்த வழக்கை ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் இலவசமாகவே செய்வார் என சபையில் வாக்குறுதியினை வழங்கியிருந்தார்.
நான் ஒரு கட்டட தளபதியும் இல்லை, இல்லை புலியும் இல்லை, உள்ளுக்கு போகிற உயர் பாதுகாப்பு வலயம் இல்லை. ஆகியால நாங்கள் இந்த இப்போ அதான் விகாராதிபதி வந்தோடனே மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர் அந்த பிக்குன்ற காணி இருந்த காணிக்குள்ள இருந்த சனத்தை எவ்வளவு வேகமாக எழுப்பி அந்த காணியை விகாராதிபதி கொடுத்தார்களோ, ஏன் அந்த விடயத்தை நாங்கள் செய்ய முடியாது? அதாவது இராணுவத்தோடு சேர்ந்து இங்கே இயங்கிக் கொண்டு அந்த கட்டுமானத்தை எவ்வளவு பெரிய இடத்தை பிடிச்சு கொண்டு இந்த புத்த கோயில் அமைச்சு பேருந்து அவைக்கு பேருந்து ஒரு உல்லாசத்துக்கு ஒரு விடுதி அமைச்சு இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறதுக்கு நாங்கள் இனியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையால இது சட்டவிரோதமான கட்டிடம், சட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் ஒரு தீர்மானம் கொண்டு வருவோம். அதை நான் நான்
வழக்க போடுவோம் வழக்க போடுவோம் சபையால.
வ- வழக்கு போடுறதில்ல. இப்ப நான் அன்றைக்கு சொன்னேன் உங்களுக்கு.
இல்ல, இது நீங்க பிரதேச சபையில தீர்மானத்தில் பார்க்க நீங்க கோர்ட்ஸில் வழக்கு போடலாம்.
ஐயா பிரயோஜனம் ஐயா சட்டவிரோதமான நடவடிக்கை
இல்ல இல்ல கோர்ட்ஸ் வந்து கோர்ட்ஸ்
இல்ல, வாரம் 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 வாரம்.
சரியோ? நீங்க நீங்கள் உங்களுக்கு விவரம் தெரியாமல் ஆறார் செய்ய வேண்டிய விடயத்தை ஆர் செய்ய வேண்டிய விடயம் அந்த விடயத்தை தான்
இல்ல, யார் சட்டத்தரணி?
இல்ல இல்ல இதுல இதுல என்ன பிரச்சனைடா, ஒரு கட்சி வந்து இதுல முன்னிலைப்படுத்தி நிக்கலாம், மற்ற கட்சியால போகாம ஈகோ பண்றதால ஐயா நீங்க அப்படி நல்லா இருக்கேன்.
செய்ய வேணும்.
இல்ல இல்ல இல்ல, யார்? இல்ல இல்ல, அது இல்ல, அவர் அப்படி கேட்கல. அவர் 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 இல்ல இல்ல இல்ல, இங்க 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 யார்?
தனி தனி இது தனி
சரண், நான் அவர் காய்ச்சி அப்புறம் நான் தனி வாரம் சொல்லுங்க. அது சொல்லுங்க.
இல்ல, நாங்க நாங்க கொண்டு வருவோம். அது என்னென்றால் சட்டவிரோதமான கட்டடம் எத்தனையோ கட்டடம் கட்டியிருக்கு. மற்ற நீங்கள் பாருங்க, இப்ப அந்த இடத்துக்கு போகக்கூடிய மாதிரி உங்கள்கிட்டயே ஏற்கனவே தந்து டெக்னிக்கல் ஆபீசர், அதாவது அவைந்த இடத்துக்கு தந்து அவைந்த இருபது பிறப்பு காணிக்கு அந்த கட்டடம் கட்டுறதுக்கு உங்களுக்கு அனுமதி தந்து டெக்னிக்கல் ஆபீசர் போய் பார்த்துருக்கேன்.
ம் பா ம் இல்ல இல்ல, அது அவையில காணிக்கு தந்தது.
இல்லையா? ஆமா இல்லையா? பாக்க பாக்க அவங்க இல்லை. ஓ
இல்ல, அது தந்தது. அதுக்கு நாங்கள் வந்து அவை இந்த புத்த சாசன அமைச்சின் அனுமதி வேணும் என்று சொல்லி ஏன்னா முதல் அவை தந்த காணி வந்து தனியாற்ற காணியை சேர்த்தடைச்சிருந்து தெற்கு பக்கம் இல்லை வந்து தனியாற்ற காணிக்க வந்திருந்தது. அதை பிறகு சேவரிங் செய்து அவை காணியை ஒழுங்குபடுத்தி விட்டு தான் இருபது வரப்பு இருக்கு. அவைன்ற இருபது வரப்பு விடத்தான் இருந்த மிச்ச இடம் எட்டு ஏக்கர் எட்டு ஏக்கர் கிட்ட அவை ரிலீஸ் அந்த இருபது வரப்பு ரிலீஸ் பண்ண பிறகு எட்டு ஏக்கர் கிட்ட ரிலீஸ் பண்ணாம இன்னும் தையிட்டி தெற்குல இருக்கு ஏ இருநூற்றி ஐம்பது. இப்ப ரிலீஸ் பண்ணாத ஏரியாண்டபடியா நாங்கள் டிஎஸ்க்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்கிறோம். இந்த பிரதேசம் ரிலீஸ் பண்ணப்பட்டுதா ரிலீஸ் பண்ணப்படலையா?
இப்ப நீங்க இப்ப இல்ல இல்ல இந்த விஷயம் இந்த விஷயம் காய்ச்சி நீங்க இப்ப அவை இந்த பராளி பிரச்சனைக்கு நீங்க சொன்னீங்கன்னா ஆமி கொமாண்டர்கள் லெட்டர் எழுதலாம்.
இது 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 நீங்க நீங்கள்
இல்ல மண் ஆட்டுறதுக்கு தான் இது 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 இதுக்கு நான் அனுப்பினாங்க.
மண் அகற்றுறது அதே மாதிரி தான் இது. அதுல கட்டுமானமே இல்ல இல்ல இதுல மண் அகற்றுறது, மண் இருந்த மண் அகற்றுறது வேற, இருந்த கிணறுகள் இருந்த கட்டுமானங்கள் அழிக்கிறது உண்டு தான்.
நீங்கள் நீங்கள் ஒரு வேண்டி
அது அதுக்குள்ள அது நாங்க ரெண்டா இன்றைக்கு நேற்று இல்ல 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 அனுப்புற லெட்டர் அனுப்புறதுல பிரச்சனை இல்ல.
ஆ இல்ல அதுக்கு அப்படி லெட்டர் அனுப்பலாம் வேண்டாம், நாங்கள் எங்க தனியாக அனுப்பலாம்.
இவன் லீகலுக்கு போறதுக்கு சொல்றேன்.
அதான் லீகலுக்கு போக தான் கட்டாயம்.
லீகலுக்கு போறதுக்கு தான் நாங்க லீகல் டாக்குமெண்ட் எடுக்க தானே வேணும். இப்ப டிஎஸ்க்கு அனுப்பிட்டேன் போன கூட.
இல்ல நீங்கள் லீகல் டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறீர்கள், அதுக்கு இடையில இன்னும் கட்டுமானம் போய் கொண்டு தான் இருக்கு.
போய் நீங்க நான் சொல்றேன் இது தீர்மானம் போட்டால்
இன்றைக்கு போய் இன்றைக்கு சபை முடிய போகுமா?
ஆ
சபை முடிய வேணும்னா உறுப்பினர் எல்லாம் போகும். அந்த கட்டுமானம் நடந்து கொண்டு
இல்ல கைக்குங்க
என்ன திரும்ப
திரும்ப நடந்து கொண்டு அப்ப நாங்கள் இப்படி அவங்க முன்னிலைப்படுத்தோம்.
கைக்கோங்க. நாங்கள் நாங்கள் சட்ட நடவடிக்கை
இல்ல இல்ல
முதல்ல கட்டையிலேன்னு சொல்லி கூட அந்த கட்டடம் கட்டப்பட்டது.
ஆ அது
ஆ
முதல்ல அந்த கட்டடம் புறா கட்டின கட்டடம்
அது ஜிஏ
ம்
கட்டையிலேருந்து சிசிடிவி நடக்கையிலேருந்து ஆளுநர் சொன்னதுதான்.
ஜிஏ வந்து ஜிஏ வந்து கட்டையில ஆ ஜிஏ ஜிஏ வந்து
இல்ல இல்ல இதுதான் இதுதான் உங்களுக்கு அந்த கட்டுமானம் கட்டுமானத்துல படம் யார் கொடுத்தாரு தெரியுமா?
ஈயே சொன்னது
இல்ல இல்ல அது அதெல்லாம் உங்களுக்கு
எங்களுக்கு ஆள் கொடுத்தா
இல்ல இல்ல அந்த
தெரியும், அது உங்களுக்கு தெரியும்,
எங்க நாங்கள்
விஷயங்களே அது நாங்கெல்லாம் வழிபடுத்தினது சரிதான்.
அது உங்களுக்கு தெரியும்.
நான் தான் கொடுத்த படம் சரிதானே. அதே இது இது விஷயம் சில லீகலா நாங்கள் டாக்குமெண்ட்ஸை மூவ் பண்ண சில டாக்குமெண்ட் லீகலா வேணும். இப்ப நாங்கள் முதல் அந்த காணிகளை வந்து எடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கு. இப்ப நாங்கள் சில விஷயங்கள் அவசரப்பட்டு கொண்டு இப்ப போட்டா இப்ப அந்த காணியை ரிலீஸ் பண்றதுக்கான வேலையை பார்க்குவோம். இந்த நேரத்துல வந்து நாங்கள் வழக்கு போட்டா பிறகு நீங்கள் நாளைக்கு என்ன சொல்லக்கூடாது, நீங்கள் வழக்கு போட்ட வழிதான் எங்க காணியை விடாம தடுத்து வச்சிருந்தா சட்ட
இல்ல நீங்க நீங்க
இல்ல,
இல்ல
நீங்க
சபையால வழக்கு போடலாம். வடிவா ஏன் போடுவாங்க?
இல்ல சொல்றா கேளுங்க.
நாங்க இப்ப தனியா ஒரு மதில் கட்ட அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த மதில் வளவு கட்டவே விடையில்லை.
இல்ல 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 அது வேற, அது சரி. இப்ப சபையால வழக்கு போடுறது வேற. அது வந்து பொதுவான இல்லங்கள்ல இருக்கிற விஷயங்கள்ல வார விஷயங்கள் தானே, பொதுவாக விடுபட்ட இடங்கள். இது ராணுவத்தின் கை உதுக்கா இருக்கிற விஷயம் தானே. நீங்கள் வழக்கு போட சொன்னா இப்ப நான் அந்த லீகல் டாக்குமெண்ட்டையும் எடுத்துக்கொண்டு வழக்கு போடுறதுல எந்த ஆட்சியும் இல்லை. எங்களுக்கு லீகல் டாக்குமெண்ட்
இல்ல நீங்க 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 வழக்க போட்டு எல்லாரும் பார்ப்போம்.
இல்ல அப்படின்னா நாங்கள் சபையால ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவோம்.
உண்டா உண்டா உண்டா
வரி வழக்கிலே இனிமேல் அனுமதி கொடுக்க தேவையில்லை.
இல்ல அவர் அவர் போறான்னு இல்ல
ஆர்டிஎம் சட்டவிரோதமாக கட்டின மதில் ஒன்றும் இடிக்க தேவைப்படாது.
இல்ல
இல்ல
எந்த கட்டடமும் இடிக்கல வரி வழக்குல.
உங்களை சொல்ற விளாங்க இல்லையா? இது வந்து ரா
இல்ல இல்ல, நாங்கள் சனத்தை போட்டு சித்திரவதைப்படுத்தி கொண்டு சனம் முப்பத்தஞ்சு வருஷமா அந்த காணியை அவன் வச்சுக்கொண்டே இருக்கிறான். நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறோம், கடை திறக்க போறோம், கடை திறக்க போறோம்.
இல்ல இல்ல பிரேசவை பிரேசவை
நீங்க இருங்க இல்ல பாருங்க.
எலெக்ஷன் ஆயிடுச்சு.
சபைக்கு வந்து ஒரு அதிகாரம் இருக்காங்க.
ஓ
அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அதை நடவடிக்கை எடுக்காதீங்க. நீங்க உங்க சீலை
நாங்கள் தீர்மானம் கொண்டாந்து சார், நீங்கள் உங்க கதை சொல்ல வேண்டாம். என்னென்று கேட்டால் இங்க வந்து மிச்சம் முழுக்க அறுநூத்தி சொச்ச பரம் எங்கள்கிட்ட இருக்கு, இங்க இருக்குண்டா எங்கள்கிட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி சொச்சம் ஆண்டு உறுதி எங்கள்கிட்ட கிடையாது. அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சொல்றாங்க, சொல்றாங்க.
ஆ
சரி, கதையை அதை அவங்க சொல்லி கொண்டு இருந்து கொண்டு இடத்தை விடாம இருக்கிறது கூட பெரிய பரந்த பிரதேசத்தை பிடிச்சு வச்சுக்காங்க.
ஆ
அவன் முன்னுக்குள்ள இருபது பரப்பை விட்டுட்டு அந்த காணிக்க உள்ளவனுக்கு ஆர்டிஓ வீட்டுல இருக்கிறான்.
சரி சரி
நீங்கள் நீங்கள் சட்ட நடவடிக்கையை கொண்டு வர, நாங்க தீர்மானத்தை கொண்டு வரோம், நீங்கள் சட்ட நடவடிக்கையை கொண்டு வாங்க, அது நடக்கிறத
சரி சரி
நாங்க சபையால போட்டு போறோம்.
பார்ப்போம்.
சாரி, இதுல வழக்கு போற ரெடி தானே?
ஆமா, சபையால போகணும்,
வழக்கு சபையா போடும், தனியா போடும்,
இல்ல
தனியா போகணும், சபைதான் போகணும்,
சபதான் சபதான் போனோம். சட்ட சட்ட
இல்ல இல்ல
சட்ட நடவடிக்கை போகணும்.
விரோதம் தான்.
அதைத்தான் சொல்றேன். பிறகு இன்னொரு பக்கத்தால மட்டமா இருக்க கூடாது ரிவைஸ்ல.
இல்ல இல்ல
வழக்கு போட சார் லேட்டான காணி வழக்கு போட வழக்கு இழுத்து கொண்டு வந்தான்
நான் இதை சொல்றேன். ஆ
அது இல்ல
நாளடைவில்.
இல்ல ரிவர்ஸ்ல வருவினம்.
பிரேச
இது இந்த சியாமன் தேவையில்லா வழக்க போட்டுதான் இந்த காணியை விட விட
இல்ல, அது நாங்க தீர்மானம் எடுக்கிறோம் தானே.
இதுல வழக்கு போடுறதா இருந்தால் சபையில தீர்மானத்தை கேளுங்க.
நான்
எத்தனை பேர் வழக்கு போடுறதுக்கு?
சபைக்கு போனா தேவை.
ஓ
என்ன விஷயம்னு சொன்னால் தையிட்டி தையிட்டி கத்தி கொண்டிருக்கிறேன். பலாலி மண்ணில் வீரப்ப சந்தியில இன்றைக்கு விகாரம் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு கேட்க பலாலி ராஜேஸ்வரி அம்மா கோயிலுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு தான் பாதுகாக்கப்பட்டாங்க. தொடர்ந்து மூடப்பட்டு திருப்பி காட்சி இன்றைக்கு வந்தாங்க.
இன்றைய இருந்தாய் தானே? ஆ ஆ
இப்போ இதுக்கு தட்டி கேட்க உதவி நிறைய இல்லை. எங்களோட மண்ணில், எங்களோட சொந்த மண்ணில் இவ்வளவு ஆக்கிரமிக்க நாங்கள் கஷ்டப்பட்டு போராடி இடத்தை மீட்டு கொண்டு இருக்கிறோம்.
ம்
இந்த பலாலி மேற்கொள்ள சக்தி முகாம்
ஒரு எப்ப எங்க எங்க போராட்டம் செய்த நீங்கள்? எங்க வீட்டை நீங்கள்?
நாங்கள்
இல்ல எங்க வீட்டை நீங்கள்?
இல்ல நீ நீ நீங்கள் நீங்கள் ஐயா ஐயா
இங்கேயே தவிசாளர் நாங்க முந்தையும் சபையில இருந்த நாங்கள், நீங்கள் எங்க முந்தி இருந்த நீங்கள் இப்ப எங்க நிக்கிறீங்கன்னு இப்ப நேற்று வந்த ஜனாதிபதிட்ட நீங்கள் காணி விடுறேன்னு சொல்லித்தான் பாராளுமன்ற தேர்தலுக்கு உங்களோட கட்சியில இருந்து
இப்போ ஒரு விடயம் நாங்க கதைக்கணும், உங்களோட விடயத்தை நீங்கள் கதைங்க. உங்களுக்கு தெரியாது நாங்க நீங்கள் விடயத்தை
சாரி சாரி, அவர் உங்களோட கட்சியில பழைய உறுப்பினர்.
பாராளுமன்ற தேர்தலுக்கு உங்களோட கட்சியில இருந்து வரிவடக்கு காணி எல்லாம் விடுறேன்னு சொல்லித்தான் மக்களை கூப்பிட்டு மீட்டிங் வச்சுதான் எலெக்ஷன் கேட்டது.
விட்டு போன மக்களால் மக்கள் மக்களால் மக்கள் மக்களால்
எங்க விட்டுருக்கப்பா? காணியை விட்டு வெள்ளிமலை ரோட்டையும் விடையில, வெள்ளிமலை ரோட்டையும் விடையில, வீரமலை ரோட்டையும் விடையில, ஆடி அமாவாசைக்கு பருத்துறையில இருந்து சனம் போகணும்.
ஐயா அவர் அவர் அவர்
பருத்துறையில இருந்து பருத்துறையில இருக்கிற சனம் ஆடி அமாவாசைக்கு கேட்கிற சோட்டால போகணும். எங்க விட சொல்லுவாங்க? கேட்கிற சோட்டால ஆகியமலை போகணும்.
இது இது கட்சி மீட்டிங் இல்ல, இது கட்சி மீட்டிங் இல்ல.
இல்ல ஈர்மலை ரோட்டுக்கு பருத்துறையில இருக்கிற சனம் அல்ல. அடுத்த அஞ்சு வருஷத்தால வர ஜனாதிபதி வந்து அவருக்கு எலெக்ஷன் மீட்டிங் காண்டி அந்த ரோட்டை விட்டாக பொங்கி படம் காட்ட போகிறார்.
இல்ல இல்ல இல்ல
அந்த ஆடி அமாவாசைக்கு போயெல்லாம் அகிமலை ரோட்டால.
அவரோட சண்டை பிடிக்கிறாங்க.
இல்ல இல்ல இல்ல, தான் போராடி முடிச்ச
இல்ல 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 அது
கையெழுத்து வேற கணக்காக இவங்க நாங்க ரெண்டு மூணு வருஷமா மூணு வருஷமா அந்த நேரத்துல போராடி கொண்டு கொழும்பு வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தோம்.
அது சரி, அது சரி.
தையிட்டி விஷயம்
அவர் கேட்கிறது நீங்கள் நீங்கள் ஐயா
முப்பத்தஞ்சு வருஷமா ஏன் விடையில
பிரச்சனை முடிப்போம். இருங்க.
எலெக்ஷனுக்கு ஜனாதிபதி விடலாம்டா. ஒவ்வொரு ஜனாதிபதியும் வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஐநூறு மீட்டர் விடுவினா. ஒவ்வொரு ஜனாதிபதியும் ஐநூறு மீட்டர் விடுவினா.
இங்க
அவைக்கு பின்னால் இருக்கிற கூட்டம் அதை பற்றி கதைக்கணும். சரி, அப்படி செய்யல. ஒரு ஆள் தான் கலைக்கிறோம் பிரச்சனை, ஒரு ஆள் தான் கலைக்கிறோம்.
இல்ல வெயிட் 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 இங்க வாங்க.
பதினாறு வருஷம் சண்டை முடிஞ்சு
செல்வாங்க செல்வாங்க இங்க கதைக்கணும் செல்வாங்க.
இங்க வெயிட் வெயிட்.
இது கட்சி மீட்டிங் இல்ல, இது பிரதேசம் சரியா?
இல்ல
பிரதேசம்
இங்க இங்க கேளுங்க.
கட்சியை பற்றி கதைக்கணும்.
அவன் தையிட்டி பிரதானமான ஒரு விகார, அதை பற்றி கதைக்கிறது ஏன் ஜலாலையில விகார எங்க நான் கலாலி நான் கலாலி எங்க எழும்புது?
பாக்குறதுல நடக்கிற காட்டி தான்
இல்ல நீங்க இருங்கோ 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 இருங்கோ. அவரை கலைக்க முடியுங்க. இல்ல
அதை பலாலி தையிட்டி பிரச்சனை முதலான பிரச்சனை வேற
ஒரு உறுப்பினர் கதை கேட்க நீங்க
வாங்க. வெயிட் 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 என்ன?
வாக்கெடுப்பு நீங்க வாக்கெடுப்பு வாக்கெடுப்பு
வெயிட் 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 வெயிட்
இது
இல்ல வெயிட் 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 இருங்கோ. இல்ல வெயிட் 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 ஐயா.
விஷயத்தை ஒரு ஆள் கதைக்கட்டும்.
அதான் இப்ப என்னண்டா? சரி இல்ல காய்ச்ச காய்ச்சாச்சானே. சரி இல்ல இல்ல
அடுத்த பிரச்சனை ஐயா கதைக்கட்டும். ஐயா பிரச்சனையை நீங்கள் கதைங்கோ. கதைக்க வேண்டாம் தான் இப்ப பொதுவான பிரச்சனை கதைக்கிறது.
ஏரோ ரூபன் சபையால வழக்கொண்டு தடுக்கிறதுக்கு முன்மொழிஞ்சிருக்கிறார். சரிதானே? அதை இன்னொரு ஆள் வழிமொழிகிறார். அது வழிமொழிகிற அதை யாராவது ஒரு ஆள் வழிமொழியணும். வழிமொழிஞ்சால் சபையில இல்ல மாட்டு கருத்து இருந்தா அந்த மாட்டு கருத்தை சொல்ல வேணும். அதுக்கு விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு சண்டை பிடிக்கிற சபை இல்லையே, ஆரோக்கியமான சபை இல்லையே.
அது சரி.
ஒரு ஒரு ஆள் கதை கேட்க மற்ற கதை கேட்கணும்.
அதான் நான் நான் இல்ல அது அது
எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆதங்கம் இருக்கு.
இல்ல அது
என்னண்டா தொண்ணூறாம் ஆண்டுல இருந்து நம்ம இருந்து இந்த வரைக்கும் சொந்த மண்ணுக்கு போகாதாக்களும் இருக்கணும், சொந்த மண்ணுக்கு போனாக்களும் இருக்கணும். எங்க விட வேண்டி இருக்குது. சில இடங்கள்ல ராணுவம் அத்துமீறி செய்திருக்குது. ராணுவ அத்துமீறல் மத்தியில அந்த விகாரம் கட்டப்பட்டது. ஆனா இன்றைக்கு அந்த புதிய மாற்றத்தினூடாக ராணுவம் அதிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் அதுக்காக தான் நாங்கள் ஆபீசராக கடிதம் கேட்கிறோம். இப்ப ராணுவம் இல்லையான்னு சொன்னா ராணுவ கட்டு இல்லை தானே. நாங்கள் அன்னி லீகலா ஏற்கனவே இது சம்பந்தமா ஜனாதிபதிக்கு அனுப்பியிருந்தோம் கடிதம். ஜனாதிபதியிலிருந்து உடனடியாக கடிதம் போயிருக்கு புத்த சாசன அமைச்சுக்கு இது சம்பந்தமா உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி. அதே நேரத்தில் பிரதமருக்கு அனுப்பினாங்க. பிரதமரும் புத்த சாசன அமைச்சர் தான் அனுப்பியிருக்கிறார். இப்படி நடக்க ஒரு ஒழுங்குமுறையா நடந்து கொண்டு தானே இருக்குது. அது பிறகு கவுன்சில் முடிஞ்சு பிறகு இது சம்பந்தமா இந்த மக்கள் நேரடியாக புத்த சாசன அமைச்சரிடம் முறையிட்டு இருக்கணும். அவர் தெரியாத மாதிரி இப்ப தெரிஞ்ச ரெண்டு மூணு நாளைக்கு முன்னம் இன்னொரு அரசாங்க தலைமையில வலிவடக்கு மக்களை இருந்து ஒரு ஜனாதிபதி மாலை முன்னால் சட்டம் நடந்தா இது நடந்தா ஆர்ப்பாட்டம் அங்க இருக்கிறார்கள். அங்க நடந்த ஆக்கள் என்ன சொல்லப்படுது? வலிவடக்கண்டர்கள் தெரியாது என்று சொன்னாண்டு இருந்தது. இவ்வளவு விடயங்களும் ஏற்கனவே இருக்கப்பட்டது. அப்ப ஒவ்வொரு காலமும் ஜனாதிபதிக்கு தெரியாம இருக்காதான வலிவடக்கில் இவ்வளவு காணி விடையிலேன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த விடயம் ஒரு விஷயம் வித்தியாசமான விடயம். தனியார் காணியில அத்துமீறி கட்டப்பட்டது. அவர்களுக்கு இருபது தரப்பு இருக்கு. நாங்கள் அவைய கட்டிடத்துக்கு அனுமதி தந்து அதை புத்த சாசன அமைச்சின் அனுமதி பெற்று தர சொல்லிதான் அந்த நேரத்தில் ஆட்சி மாற்றம் ஒன்று நடந்ததன் காரணமாக புதிய ஆட்சி அரசாங்கத்தின் காலத்தில் அந்த தனியார் காணிக்க அத்துமீறி போடும். அது சம்பந்தமாக ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைச்சோம். நாங்களும் தொடர்ச்சியாக எங்களுடைய சபையிலே கதைச்சு நாங்கள் அதுக்கான ஜனாதிபதிகளை அனுப்பினாங்க. அனுப்பியும் தொடர்ச்சியாக நடந்துச்சு. திரும்பவும் இன்னொரு கட்டுமானம் நடந்திருக்கு. அதுக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கேட்க அப்படி இல்லைன்னா நாங்கள் அதுக்கான ஆதாரங்களை நிரூபிச்சிருக்கோம். இப்பவும் நாங்கள் அவையிட்ட கேட்ட லீடர் வரட்டும், நீங்கள் இந்த சபை தீர்மானத்தை எடுங்கோ.
இல்ல இல்ல நாங்க நாங்க தீர்மானம் எடுப்போம். என்னன்னு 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 கேட்டால் சரி சரி
இல்ல அது வாரன் காய்க்க விடுங்க. அவன் இவர் இவர் ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்திருக்க இன்னொரு ஆள் வழிமொழிங்கோ. அதை அதுல ஏதாவது மாற்றி கருத்து இருந்தா அதை சொல்லட்டும்.
இல்ல அதே நேரம் நான் உங்களுக்கு சொல்றேன் என்னன்னு கேட்டால், இதே இன்றைக்கு ஆளுநராக இருக்கிறவர் தான் அரசு அதிபராக இருந்தார்.
சர்ச்சை விடுங்க. ம்
அவர் தான் அடிக்கல் நாட்டுக்கு இல்ல அதே அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உங்க ரெகுலர் கூற அடிக்கல் நாட்டினா இல்லையா?
இல்ல அது தவறு, அது தவறான விஷயம். அப்படி இல்ல. ஓ ஓ ஓ எங்க இல்ல, அது அது அவைய காணில.
அதே அவன் அதைத்தான் நான் சொல்றேன்.
ஓ இல்ல இல்ல அதைத்தான் சொல்றேன்.
அவன் காணிக்க இல்ல, இந்த காணிக்க நான் சொன்னேன்.
நீங்கள் தவறான விஷயத்த இல்ல இல்ல அதைத்தான் சொல்றேன்.
நான் ம்
தவறான விஷயத்த அது அவைய காணி சரியான காணிக்க அடிக்க நாட்டினார்.
அது சரியான
ஆ பிள்ளையான விஷயத்துல ஒரு ஒரு பதவியில இருக்கிறவரை நீங்க பிள்ளையான முறையில கைலைட் பண்ணக்கூடாது.
இல்ல. நான் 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 நான்
இல்ல இல்ல இந்த விகாரைக்கு சொல்றேன், இந்த விகாரைக்கு இல்ல.
இந்த வியாழைக்கு நான் உங்களை காதல் நீங்க காதல் சொல்லி கொண்டு நிக்கிறேன்.
ஆ சரி.
ஆளுநர் முன்னாள் அரசு அதிபரா இருக்க
அப்ப அடிக்கல் நாட்டினார், அடிக்கல்
ம்
இதே காணியை புத்த விழாக்களுக்கு விடுவிச்சு கொடுத்து
நாட்டினா போனேன்.
இதே காணியே
இந்த காணியில அதே இந்த காணிய இருந்த சனத்தின் இடத்தை விடுவிச்சு வேற சட்டவிரோதமான காணிக்குள்ள கட்டிடம் கட்டிக்கல. ஆறாவது ஒருத்தர் எதுக்காவது கடிதம் அனுப்பியிருந்தோமா? இல்ல. ஆனா அதே அதே ஆளுநரா வந்தா அவன் சொல்ற மாட்டு காணி கொடுக்குற, அல்ல நஷ்ட வீடு கொடுக்குற. இது நான் சொல்றேன் இப்ப இன்றைக்கும் அதே அதே
இல்ல இல்ல நீங்கள் விளக்கம் இல்லாம கேட்கக்கூடாது. ஆளுநர் ஓ
எங்களுக்கு விளக்கம் சொல்லுவோம், துப்புரவா இல்ல. நான் சொல்றேன், நாங்க தீர்மானத்தை கொண்டு வரோம்.
இப்ப அது சொல்லித்தானே இருக்கு, சரிதானே?
தீர்மானத்துல தீர்மானத்துல ஓ சரி அவர்
இப்ப நீங்கள் முன்மொழிஞ்சா அவர் வழிமொழிஞ்சிருக்கா இருக்கோ, வேற ஏதாவது கருத்துக்கள் இருக்கா?
இல்ல, இதுல ஒரு சின்ன கருத்து சொல்லுவாங்க.
ம் ம்
என்னன்னா, நாங்க சென்ற சபையிலேயே சொன்ன பதில்கள் கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு.
ம்
எனக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் சொன்னதும் மெது மெதுவாக தான் போகணும், கொஞ்சம் கொஞ்சமா தான் போகணும்.
ம்
ஆனால் இந்த கொஞ்சம் கொஞ்சமா கடிதம் அனுப்பி கொண்டிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமா கட்டி கோபுரமா வந்துருக்கு.
இல்ல இல்ல அது கடிதம் வேணாம்.
இப்ப என்ன பிரச்சனை, எங்களுக்கு என்ன ஆதங்கம் என்ன கவலை, நீங்களும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு மீடியாக்களும் என்ன சொல்லி நம்ம சொன்னா காணி சொந்தக்காரன் கூட இங்க அப்படி இருக்கே இல்லை. இது ஒரு கட்சி தலைவர் சொல்றார் தையிட்டிய விகாரம் இருந்ததா இல்லையா, இன்னொருவர் சொல்றார் மதமும் சம்மதம் நாங்கள் அந்த விகாரையை கொடுப்போம், எங்க வீடு காணியை கொடுத்ததுக்கு அவர.
அது
அதே மாதிரி இப்ப இவர் சொன்ன மாதிரி நாங்க வியாபாரிகளை வச்ச குத்தரை தூக்கி கொண்டு ஓடினவங்க தானே. அப்படி நிறைய இடங்கள் இருக்கு. தையிட்டி ஒன்றுதான் மெயினா வந்துட்டு இருக்கு ஆண்டு அது இருந்தது. அந்த கட்டத்துக்கு நாங்கள் கட்ட சொல்லி தான் சொல்றோம். இதை தூக்கி கொண்ட வைக்குமோ இல்லை கட்டணும், அது வேற பிரச்சனை. மற்ற ஒவ்வொரு என்னன்னு சொன்னா முக்கியமான வீதியா போகணும். கருத்துரோட இருக்கிறவன் நேரே அரியமாசை இருமலை வரணும். ஐநூறு மீட்டர் இங்க ஆக்சுவலாக சங்கனே இன்னைக்கு சொல்லிதான் அந்த ஐநூறு மீட்டர் விட்டு பொம்பி போட்ட மாட்டேன்.
சரி, இந்த இந்த இந்த
அப்படி நிறைய
இல்ல
தீர்மானம்
விழாக்கள் சாம தையிட்டி விகாரை பெரிய யாருமே கதைக்கிறார். ஏன்னு சொன்னா அந்த காணி உரிமையாளர்கள் அதை கதைக்கணும். காணி பிரச்சனை சம்பந்தம் வலிவடக்கு மெம்பர் மக்களால் தெரிவு செய்தார்கள் அதை கதைக்கணும். அப்ப அந்த தையிட்டியில உள்ள சுத்தியுள்ள காணி விடுறதுக்கு என்ன பிரச்சனை? பிக்கு நாங்க போராட்டம் நடத்த முதல் நாள் போனாண்டே காணி உரிமையாளரை கூப்பிட்டு சொன்னது, இந்த போராட்டத்தை நிப்பாட்டுங்கோ, வேற உடைக்க சொல்லி கேளாதேங்கோ, சுத்தி உள்ள காணியை உடனே விடுறவன். மூணு வருஷம் என்ன விடு கூப்பிட்டு நேர சொன்னது. போராட்டத்துக்கு நாங்கள் அவரை போய் முதல் கேட்க முதல் முறை கேட்க நாங்கள் இங்கே இருந்து சபையில இருந்து நாங்கள் இன்றைக்கு போராட தேவை, நாளைக்கு விடிய கீரிமலைக்கு எல்லா மெம்பர்ஸும் பெரிய மாட்டா காங்கேசன்துறை வீதியை விட சொல்லி நாங்க போராட தயார். அடுத்த தெளிப்புல ரோட்டை விட சொல்லி போராட நாங்கள் தயார்.
இல்ல
தனி இந்த சபையில இருந்து இந்த வடையை தண்ணியை குடிச்சிட்டு கடிதம் எழுதிக்க மட்டும் போக தயார் இல்லை.
இல்ல
அப்படின்னா நான் இன்றைக்கே இந்த சபையில இருந்து கிளம்பி போறேன்.
சரி செல்வாங்க என்ன ஒரு பாப்போம். இப்ப நீங்க வீடியோல பாக்குறது எல்லாம் பௌத்த துறவிகள் வேலை இந்த கதை கதையை கேட்கணும்.
அது என்னவும் செய்து போட்டு
அதே மாதிரி உல்லாச முடி கட்டுறது திடீர்னு போது தெரியாது.
அங்க என்சிசி பஸ் வந்து பாக்கிங்களா நிக்குது.
எங்கிட்ட இடத்த விடையில
தையிட்டில் எந்த காணிக்கு என்சிசி பஸ் ஏன் பாஸ் பண்ணணும்? தையிட்டியில உள்ள தனியார் காணி அதான் எங்க காணி வலிவடக்க பொறுத்தவரை அது எங்க காணி தான், எங்க ஊர் தான், ஊர் முழுக்க எனக்கு காணி கிடக்குதான்.
தனியா காணி உங்களோட காணி என்ன காணி சொல்றேன்
அந்த காணி தான் வேற கட்டின காணி தான் எங்க நான் சொல்லியா. அந்த காணிக்காரன் பெருநாளைக்கும் வேற உடைக்கலான்னு சொல்லிடலாம். அந்த காணிக்கு தாராளமா கட்டுங்க. உங்களோட சொந்த காணி இருக்கு, அவருக்கு கொடுத்துருக்கு, அளந்தாச்சு, பத்தியா துப்புராக டெங்கு சொல்லி பத்து எவ்வளவு இடத்துல நாங்க துப்புராக்குறோம். அந்த வேலைக்கு சொந்தமான காணி அவ்வளவு பத்தியா கிடக்கு. ஏன் கட்டணம் கிடைக்கல? இங்க பக்கத்துல ஒரு காணிக்காரன்னா போய் அது வயது போன கிழவி என்றாலும் போட்டு கொண்டு போய் பையனை கட்ட வைக்கிறீங்க. சபையால
சபையா இல்லையா?
பிஹெச்எஃப் செய்யற, அதான் பிஹெச்எஃப் செய்யற.
அதான் அதான்
அப்ப அதெல்லாத்தையும் பார்த்து கொண்டு கண்மூடித்தனமா இருந்து கொண்டு அந்த ராணுவம் என்ன செய்யலாம்? இன்றைக்கு நீங்க ராணுவம் வெளியேறிட்டேன்னு வீரமே சொல்றீங்க.
காய் காய்ச்சி முடிச்சிட்டீங்களோ?
இல்ல ராணுவம் வெளியேறிட்டேன்னு சொல்றோம்.
காய்ச்சி முடிச்சிட்டீங்களோ?
அந்த விகாரையில இருந்து ராணுவத்தை வெளியேற்றியாச்சுன்னு சொல்றோம்.
இந்த தீர்மானத்தை முடியுமா கேட்க
எங்களை இந்த போராட்டம் தான்
இவைக்கு மங்களும் முன்னு தொடர்பே இல்லை.
ம்
இவர் வந்து போராட்டம் பண்ண வேலைக்குள்ள பிக்கு பிக்கு அந்த செய்தி போட்டு அவர் வந்து உடனடியாக எங்களை கூப்பிட்டு போராட்டத்தை நிப்பாட்டுமோ காணி விடுறோம் சொல்லி நாங்க சொன்னது எடுத்து கொடுத்ததான்.
ம் ம்
அப்படி அவர் உடன்படாத வராத வழியாக தான் நாங்கள் போராட்டம் தொடங்கி இப்ப ரெண்டு வருஷம் தாண்டி ஒரு கட்சி செய்தாண்டா, ஒரு கட்சியை மக்களோட இணைந்து செய்தாண்டா.
ம்
அந்த காரணத்தால் தான் வேற ஒரு ஐயா சொன்ன மாதிரி வேற ஒரு இடங்கள்ல வேற நிப்பாட்டப்பட்டது. ஐயா சொல்ற பொதுவாக சொல்ற இப்ப பராலில கட்டுறாங்க, பராலி கட்டிட்டாங்க.
இல்லை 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 அது இல்லை, அது முதல்ல இருந்து அது அது விகாரை இல்லை.
விழாவை கிடந்து வியாபாரியிலிருந்து பராலயம் கோயிலிருந்து எல்லாமே எடுபட்டது வந்து தையிட்டி பிரச்சனை.
அது ஐயா சொல்ற ஐயா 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 சொல்ற விகாரை இல்லை. அது விகார பலிபீடங்கள். முந்தைய எல்லா கேக்கத்துல இருந்து எல்லாம் விட விட மயில்டி வடக்குல வயலுத்துறை வடக்குல இருந்தது, பாலமரத்துல இருந்து எல்லாம் மூணு மூணு எல்லாம் போனோம்.
அவன் அவன்
அது வேற. நாங்கள் இது சம்பந்தமா
கட்டுறாங்க தகவல் வந்து பாத்ரூம் கட்டுறதுக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆகும். அவங்க கட்டி முடிக்க போறாங்க.
இல்ல இல்ல
இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் வந்து நான் உள்ளுக்க போய் எங்களுக்கு டெக்னிக்கல் ஆஃபீஸர் ஆக்களை நான் சொல்ற நான் சொல்ற விடுங்க.
இல்ல இல்ல அதைத்தான் பார்ப்போம். இல்ல நான் அது
எங்களுக்கு இந்த தொழில்நுட்ப குழு இருக்குது, தொழில்நுட்ப டெக்னிக்கல் ஆஃபீஸர் ஆக்கள் இருக்காங்க. எவ்வளவு கட்டணம் கட்டப்பட்டோ இதை விட ஒரு இஞ்சி கூட நகரக்கூடாது. விரோதமாக செய்யலாம். அதற்கு தான் போகணும், அதற்கு தான்
விகாரைக்கு சட்ட நடவடிக்கை
அதான்
கட்டணம்
ரெண்டா அதுக்குள்ளே ஆறு போய் உயர் பாதுகாப்பு வரையுமோ ஒரு தரம் போயிடாது.
இல்ல இல்ல இல்ல
புத்த விஷயம் இருக்கட்டும். நான் சொல்றேன் சட்ட விரோதமான சரி நீங்க கதைக்கு வாங்க.
கலைக்க விடுங்கவன். ஒரு சபை நடவடிக்கை சபை நடவடிக்கை முன்னெடுத்து தீர்மானம் நீங்க முன்மொழிஞ்சிருக்கிறீங்க. இவர் வழிமொழிஞ்சிருக்கிறார். அதுக்கு வேற மாற்று கருத்து இருக்கா? இல்ல தானே. நாங்கள் அதை சம்பந்தமா இது நாங்கள் வேற இடங்களை கொடுக்கலாம். அப்ப நாங்கள் அது சம்பந்தமா சட்ட நடவடிக்கை போவோம். அதே நேரத்துல சபை முடிஞ்ச அப்புறம் நாங்கள் இப்ப இந்த இந்த சபை அமைப்பு முடிஞ்ச உடனே நீங்க மேலதிகாரி கட்டுறான்னு சொல்றீங்க தானே, நேரடியா நான் பார்க்கணும்.
போ
ஏண்டா உத்தியோகத்தை வேற நான் தான் நேரம் பார்க்கணும்.
நேரம் போ.
இதுதானே, அதுல பிரச்சனை இல்லை. நான் போய்
இன்னொரு வழியாக இதுல அவர் ஒரு ஊடகவியலாளர் எடுத்திருக்க இப்ப சட்ட நடவடிக்கைக்கு போறதுன்னு சொன்னா உண்மையா இப்ப தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு எங்கள்ட இதுல எல்லா கட்சியிலும் ஆக்கள் சட்ட சட்டத்தரணியா இருக்கிறோம்.
அங்க எங்க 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 பாத்துக்காங்க.
சரி,
அங்க அது அதுக்காக இருந்தாங்க வாங்க வெளியில போய்
வீடியோக்கும்
இல்ல நீங்க என்ன என்ன தான் அழைக்கணும்.
சட்ட சட்ட நடவடிக்கை செய்யறாங்க சகல கட்சியில உள்ள சட்டத்தரணி மேல பார்த்தா எங்களுக்கு இந்த செலவும் இல்லாம இருக்கு.
இல்ல இல்ல
சரி, என்ன ஏன்னா படம் காட்டாமல் நீங்க படம் காட்டி கொண்டு
அது நாங்கள் அது நாங்கள் சட்டத்தரணி
இல்ல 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 நீ நீ
மக்கள்கிட்ட ஓட் வேண்டாமல் இதை செய்யுங்க.
கன சட்டத்திறனிகள் இருந்தா கடை கட்சியில எல்லாரும் இந்த விஷயங்களை ஈடுபடுறீங்க.
ஓ இல்ல வித்துவாங்க எங்கட சுதந்திரம் இருக்கு.
ஐயா அவர் செய்வார். ஏன் அவர் அவர் தான் ரெண்டாயிரம் நீங்க அவர் தான் ஐயா ஐயா அவர் தான் இந்த ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் காணிக்கையில வழக்கு போட்டு வழக்கு செய்து கொண்டிருக்கார். அப்படியே அத சும்மா அவற்றை பேர தேவையில்லாம காய கூடாது.
ஐயோ நான் தானே சொல்றேன். இல்ல நான் சொல்றேன்
இல்ல தேவையில்லாம கூடாது.
இன்றைக்கு சட்டத்துறையில எங்கண்ட பக்கத்துல மிக பெருமான ஆள் சுமந்திரன்.
ஆ
அதை யாருமே மறக்கல.
இல்ல இல்ல அவர் செய்வார்.
அதான் நான் சொல்றேன்.
அவர் இந்த வழக்க இந்த இந்த வழக்க இந்த வழக்க அவர் இலவசமாக எங்களை சபைக்கு ஆட்சி தருவார்.
ஆஹ் அதான் நான் சொல்றேன். நீங்க அதை பற்றி சரி ஓகே, அதான் நானும் சொல்றேன்.
அது நாங்கள் சரி.
நானும் அதான் சொல்றேன். சரி, நானும் அதைத்தான் சொல்றேன்.
இல்ல இல்ல அவர் செய்வார். அது பிரச்சனை இல்லை. நாங்கள் வழக்கு போவோம். அந்த அந்த சபை முடிஞ்ச உடனே அதை பார்ப்போம்.
சரி.
சரிதானே? வேற யாருக்கா ஏதாவது வேண்டிய கருத்து.